நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா சைவர்களுக்கு இது முக்கியமான ஒரு வார்த்தை. இது வெறும் வார்த்தை மட்டும் சொல்லிட முடியாது. ஏன்னா இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய தத்துவம் அப்படிங்கிறது அடங்கியிருக்கு. பொதுவாக சைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்வாங்க. ஏன் ஒரு சில பேர் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே திருச்சிற்றம்பலம் சொல்லிட்டு தான் வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் லெட்டர் எழுதுறாங்க அப்படின்னா கூட மேலே திருச்சிற்றம்பலம் அப்படின்னு போட்டு தான் எழுத ஆரம்பிப்பாங்க. இவ்வளோ ஏங்க, வள்ளல் பெருமானே வந்து பார்த்தீங்கன்னா பல பாடல்கள் எழுதுறதுக்கு முன்னாடி திருச்சிற்றம்பலம் போட்டு தான் வந்து ஆரம்பிச்சிருப்பாரு. ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு செயலை முடிச்சதுக்கு அப்புறம் கூட திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லி தான் முடிப்பாங்க. இப்போ சிற்றம்பலம் அப்படின்னா என்ன? சித்து கூட்டல் அம்பலம் அப்படின்னு பிரிக்கலாம். அப்படி இல்லைன்னா சிறு கூட்டல் அம்பலம் அப்படின்னு பிரிக்கலாம். இந்த சித்து கூட்டல் அம்பலம் அப்படிங்கிறதுல சித்து இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து எதை குறிக்கும் அப்படின்னா ஞானத்தை குறிக்கும். அப்போ அருள் அம்பலத்தை குறிப்பது தான் சித்து கூட்டல் அம்பலம். இதுவே சிறு கூட்டல் அம்பலம் அப்படிங்கிறது சிறிய அம்பலத்தை குறிக்கும். இப்போ சிற்றம்பலம் அப்படின்னு சொன்னாலும் சரி, சிதம்பரம் அப்படின்னு சொன்னாலும் சரி, இரண்டுமே ஒண்ணுதான். நல்லா பார்த்தீங்கன்னா சிற்றம்பலம் இருக்கு இல்லையா, அதுல வந்து லா அப்படிங்கிறது இருக்கும், சிதம்பரம் அப்படிங்கிறதுல ரா இருக்கும். இப்போ சித்து கூட்டல் அம்பரம் அப்படின்னு பிரிக்கும் பொழுது அந்த ரா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 12வது எழுத்தா வருது. இந்த 12 அப்படிங்கிறது 12வது நிலையை குறிப்பது. அதே மாதிரி லா வந்து பார்த்தீங்கன்னா 13வது எழுத்தாக வரக்கூடியது. அதாவது அகத்தே நமக்கு அந்த அனுபவம் அப்படிங்கிறது ஏற்படும் இல்லையா, அப்போ அந்த 12 நிலைகளை கடந்த 13வது நிலையை குறிப்பது தான் இது. அப்போ இந்த சித்து அப்படிங்கிறது ஞானத்தை குறிக்குது, அம்பரம் அப்படிங்கிறது ஆகாசத்தை குறிக்குது, நம்முடைய அகமாகிய ஞான ஆகாசத்தை குறிப்பது தான் சிதம்பரம் இல்ல சிற்றம்பலம். இதே சிற்றம்பலத்தை நம்ம வேற எப்படி பிரிச்சோம்? சிறு கூட்டல் அம்பலம் அப்படின்னு பிரிச்சோம். அப்போ அணு அளவாக இருக்கக்கூடிய அந்த சிறிய அளவை குறிப்பது தான் சிற்றம்பலம். சைவர்கள் வந்து சிவமாக கண்ட அந்த ஒன்றை தான் திருவருட்பிரகாச vallalar முதல்ல சிவமாக கண்டு அதுக்கப்புறமா அருட்பெரும் ஜோதியாக உணர்ந்து அதை நமக்கு சொன்னாரு. ஸோ நீங்க சிவன்னு சொன்னாலும் சரி, அருட்பெரும் ஜோதின்னு சொன்னாலும் சரி, இரண்டுமே ஒரே பொருளை தான் குறிக்குது. இந்த கடவுளோட உண்மை அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இருக்கு. பரிபூரணமாக எல்லா இடத்துலையுமே இருந்து கொண்டு எல்லா தோற்றங்களாகவும் செயல்களாகவும் விளங்கி கொண்டு இருக்கு. புறத்தை எப்படி இருக்கு? அகண்ட பிரபஞ்சமா இருக்கு, எண்ணற்ற கோள்களா இருக்கு, நம்ம கற்பனைக்கெல்லாம் அடங்காத அந்த பேர் ஒளியா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய அந்த கடவுளின் உண்மை நமக்குள்ள எங்க இருக்கு? சிறநடு சிற்றம்பலத்தில் ஆன்ம ஒளியாக, அதாவது அருட்பெரும் ஜோதியாக விளங்கி கொண்டிருக்கின்றது. நம்முடைய புறநிலையில வாசியாக இருக்கக்கூடிய அந்த ஒன்று தான் அகநிலையில சிவமாக கொள்ளப்படுகின்றது. நம்முடைய இந்த தேகத்தை என்ன சொல்லுவாங்க? தூள பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமசிவாய அப்படின்னு சொல்லுவாங்க. கால்கள், வயிறு, தோல், வாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நமசிவாய அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அதனாலதான் நமசிவாய அப்படிங்கிறது தூள பஞ்சாட்சரம். இதை வந்து பார்த்தீங்கன்னா வாயால நம்ம சொல்லலாம். அதே போல சிவாய நம அப்படிங்கிறது சூக்கும பஞ்சாட்சரம். இது வந்து நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய, அதாவது உள் ஒளிர் கடவுள் ஜோதியை குறிக்க வந்த அந்த மந்திரம். இதை தான் சூக்கும பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்றாங்க. இதை நான் அசையாமல் சொல்லணும். அப்போ மனசுக்குள்ளே சொல்ல வேண்டிய ஒரு நாமம் சிவாய நம. சிவாய நம என சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. இதை சொன்னது யாரு? ஔவையார். ஔவையாருடைய இந்த ஒரு பாடலை பாருங்க. கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள் சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறியா மாட்டாதவன் நன்மரம். இதை சாதாரணமாக நம்ம பார்த்தோம், உலகிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா இலை கிளையோடு நல்லா வளர்ந்துருக்கக்கூடிய, அதாவது காட்டுக்கு நடுவே இருக்கக்கூடிய அந்த நல்ல மரம் இருக்கு பார்த்தீங்களா, அதை அவங்க என்ன சொல்றாங்கன்னா அது நல்ல மரம் கிடையாது. கற்றோர் நிறைந்திருக்கக்கூடிய அந்த சபையின் நடுவில் கொடுக்கப்பட்ட அந்த ஓலையை வாசிக்காம ஒருத்தன் நிக்கிறான் இல்லையா, அவன் தான் நல்ல மரமாவான். இது வந்து நீங்க உலகிலிருந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய ஒரு அர்த்தம். ஆனா ஔவையார் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஆள் கிடையாது. அவங்க ஞானத்தில் ஞான நிலையை அடைந்தவர்கள். அதாவது இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் இருக்கு இல்லையா, அதுல ஒவ்வொன்றுத்துலையுமே வந்து நான்கு நான்கு நிலைகள் இருக்கு. அதாவது சரியையில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம். அந்த மாதிரி கிரியையில் சரியை, கிரியையில் கிரியை, கிரியையில் யோகம், கிரியையில் ஞானம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 16 நிலைகள் இருக்கு. அதுல 16வது நிலை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஞானத்தில் ஞான நிலை. அந்த ஞானத்தின் ஞான நிலையை அடைந்தவர் ஔவையார். இப்போ அவர்களுடைய பாடலை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா ஞானம் சார்ந்து தான் பார்க்கணும். இதுல நீட்டோலைன்னு வருது பாருங்க. அந்த நீட்டோலை அப்படிங்கிறது மனிதனுடைய முதுகெலும்பை குறிக்குமா. இந்த முதுகெலும்பு தான் இந்த உடல் உயிருக்கு ஜீவ ஆதாரமா இருக்கு. வாசி அப்படிங்கிறது மூச்சாக இருக்கு. இப்போ இந்த இடத்துல குறிப்பறிய மாட்டாதவன் அப்படிங்கிறத மாடு கூட்டல் ஆதவன் அப்படின்னு பிரிக்கலாம். இதுல மாடு அப்படிங்கிறது ரிஷப வாகனத்தை குறிக்கும், ஆதவன் அப்படிங்கிறது ஜோதியை குறிக்கும். அப்போ ரிஷப வாகனமுடைய சிவ ஜோதியாக இங்கே குறிக்கப்படுகின்றது. நமக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த இறை உண்மையை நம்ம எப்ப தெரிஞ்சுக்கிறோமோ அப்போ அந்த சிவமே என்ன பண்ணுதுன்னா வாசியாக இருந்து நமக்கு எல்லாவற்றையுமே காட்டுகின்றது. நம்முடைய இந்த உடல் உயிர் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கக்கூடியது அந்த கடவுள் ஜோதி அணுதான். இந்த கடவுள் ஜோதி எப்படி விளங்கிட்டு இருக்கு? ஒளியாகவும் ஒளியாகவும் விளங்கி கொண்டிருக்கின்றது. இதை முதல்ல நம்ம உணரணும். அதனாலதான் இந்த ஆன்ம அணு என்ன சொல்லுவாங்கன்னா பிரணவநாத ஜோதி அணு அப்படின்னு சொல்லுவாங்க. பிரணவம்னா என்ன? ஓம்காரத்தை குறிக்கக்கூடியது. நாதம்னா சவுண்டை குறிக்கும், ஜோதி அப்படிங்கிறது லைட்டை குறிக்கும். இதை திருவள்ளுவர் முதல் குறள்லயே சொல்லிட்டாரு, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இதுக்கு நூல் ஆசிரியர்கள் பல அர்த்தத்தை எழுதியிருந்தா கூட நீங்க ஞானம் சார்ந்து பார்க்கும்பொழுது இதற்கு இருக்கக்கூடிய அர்த்தமே வேற. அதாவது வான்வழி முழுக்க நிறைந்திருக்கக்கூடிய அந்த கடவுள் எப்படி இருக்காராம்? அகரமும் உகரமும் மகரமுமாக இருக்கின்றார். அதாவது ஓம் எனும் ஒளி வண்ணமாக இருக்கின்றாராம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட இந்த ஒரு வரியை பாருங்க, நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லு நான் நமசிவாயமே. இந்த ஒரு வரியை பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா தவறா எடுத்துக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சிவனுடைய சிந்தனை அப்படிங்கிறது அவரை விட்டு நீங்கினா கூட இந்த நாக்கு அப்படிங்கிறது நமசிவாயம் என்பதை சொல்வதை நிறுத்தாதாம். அவர் வந்து எந்த நிலையில நின்று அதை சொன்னார் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அவர் சொல்லக்கூடிய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியாது. ஏன்னா அவர்களுடைய நிலை வேற, நம்முடைய நிலை வேற. இங்கே இருந்துகிட்டு அவர் இப்படிதான் சொல்லியிருப்பார், நம்ம வந்து அர்த்தம் எடுத்துக்க கூடாது. ஆனா ஓர்மை அப்படிங்கிறது இல்லாம 1000 கிடையாது, லட்சம் முறை நீங்க இறைவனுடைய நாமத்தை சொல்றதுனால எந்த ஒரு பயனுமே கிடையாது. அப்ப மன ஓர்மை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மன ஓர்மைனா என்ன அப்படிங்கிறத நம்ம ப்ரீவியஸா இதுக்கு முன்னாடியே பார்த்திருக்கோம். இந்த ஒரு பாடலை நீங்க எல்லாமே கேட்டிருப்பீங்க. பெற்ற தாய்தனை மக மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. இது வந்து திருவருட்பால இரண்டாவது திருமுறையில வரக்கூடிய நான்காவது பாடல் நமச்சிவாய பதிகம். இதுல பேசிக்கா என்ன சொல்றாங்க, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, தவறி போலாம் இல்ல மறந்து கூட போலாம். ஆனா நல்ல தவமுடைய அந்த ஞானியர் உள்ளத்தில் ஒளி வீசி கொண்டிருக்கக்கூடிய அந்த நமச்சிவாயத்தை நான் மறக்க மாட்டேன். சிவ அனுபவத்துடைய முடிவு நிலையை என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பற்றுகளையும் விடுத்து அந்த சிவஜோதியில் கலந்து கரைந்து மறைந்து போவது. இதை வந்து பார்த்தீங்கன்னா பிறவா வரம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அணுத்துவமாக மீண்டும் ஒரு ஜடபூத நிலைக்கு சென்று விடுவது. இப்ப இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மாவுக்கு எந்த ஒரு அனுபவமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாங்கன்னா, என்னதான் பிறவாமைன்னு நீங்க சொன்னா கூட இது வந்து முடிவான அனுபவ நிலை இல்லை. ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் மீண்டும் பிறப்புக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப என்னதான் முடிவு? பிறவாமை என்பது முடிவு கிடையாது, இரவாமை மட்டுமே முடிவு அப்படின்னு சொல்ல வந்ததுதான் சுத்த சன்மார்க்கம். ஸோ நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, அந்த ஒரு உள்வொளியில் மறைந்து கரைந்து போய்விடக்கூடாது. அதுக்கு பதிலாக அந்த ஒரு கடவுள் ஜோதியை உணர்ந்து அதுவே நாமாகி இறைவனுடைய அருளை கொண்டு அழியாத வாழ்வில் நாம் வாழ வேண்டும். இதுதான் நித்திய வாழ்வு. இந்த வாழ்வை அருள்வதுதான் ஆன்ம சிற்சபை. ராமலிங்க பெருமான் பாடல்கள்ல பாடுவார் இல்லையா, வம்மின் உலகியலீர் அப்படின்னு. அவர் எங்க கூப்பிடுறாரு? அங்க இருக்கக்கூடிய வடலூருக்கு கூப்பிடல, நமக்குள்ளே இருக்கக்கூடிய சிற்சபைக்குள்ள வர சொல்றாரு. அங்க வந்தா இரவாமை வரம் பெற்றிடலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த வரிகளை கவனிங்க. இரவா வரும் தரும் நற்சபையே என மறை புகழ்வது சிற்சபையே. வாழ்க்கைனா என்னன்னு சொல்றாங்க பாருங்க. நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை கண்டு, எங்க காணணும்? சிறுநடு சிற்றம்பலத்தை கண்டு ஒன்றி நின்று வாழக்கூடிய வாழ்க்கை தான் வாழ்க்கை. இன்னைக்கு நம்ம நடத்திட்டு இருக்கிறது எல்லாமே பிழைப்பு. நம்முடைய பெரியவர்கள் அப்பப்போ சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, வீடு பேரு. அதாவது பிறவின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பெரும் கடல் இருக்கு இல்லையா, அதை நீந்தியவர் இறைவனின் வீட்டை அடைவார். அப்ப இந்த இடத்துல வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வாழக்கூடிய இந்த வீடு அது சொல்லலை. ஏன்னா இது வெறும் கட்டிடம் தான். இறைவன் வாழக்கூடிய அந்த ஒரு இடம் தான் வீடு. நம்முடைய அந்த சிற்றம்பலத்தில் விளங்கி கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஜோதியோடு ஒன்றி வாழும் பொழுது நமக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது, அப்போ துன்பமும் கிடையாது. இந்த நிலையை தான் என்ன சொல்லுவாங்கன்னா, பிறவி பெருங்கடல் கடந்த பெருநிலை. நம்முடைய இந்த உலக வாழ்க்கையில நம்ம சுத்திய நிறைய பேரை பார்த்துருப்போம். அதாவது அவர்களுடைய இன்பத்துக்குன்னு இல்லாம மற்றவர்களுடைய துன்பத்திற்காக என்ன பண்றாங்க, ஒரு சில மந்திர தந்திரங்கள் எல்லாமே பயன்படுத்துறாங்க. அவர்கள் செய்யக்கூடிய ஒரு சில கீழ்த்தனமான வேலை இருக்கு பாத்தீங்களா, ஏவல், பில்லி, சூனியம். இதனால எத்தனை குடும்பங்கள் அப்படிங்கிறது அழிஞ்சு போயிருக்கு. ஆனா அதெல்லாமே அவர்களுக்கு இன்பம் கொடுக்க போகுதா? திரும்ப அவங்களுக்கே வந்து சேரதான் போகுது. எதுக்காக இதெல்லாம் செய்யறாங்க? இதுக்குமே காரணம் வந்து பாத்தீங்கன்னா அறியாமை தான். என்னதான் நம்ம பல காரணங்கள் சொன்னாலும் உண்மையிலே அறியாமை அப்படிங்கிறதான் காரணம். ஆக்சுவலா இந்த அன்னியன் படத்துல ஒரு டயலாக் வரும் பாத்தீங்களா, தப்பு என்ன பனியன் சைஸா, ஸ்மால் மீடியம் லார்ஜ்னு சொல்றதுக்குன்னு. அது உண்மைதான். நம்ம செய்யக்கூடிய எல்லா தவறுக்கும் காரணம் என்ன அப்படின்னா அறியாமை தான். இந்த இடத்துல நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்த பேச வேண்டியது இருக்கு, செத்தாரை எழுப்புதல். இது வந்து பாத்தீங்கன்னா சுத்த சன்மார்க்கத்துல மட்டும் கிடையாது, பல மதங்கள்லயுமே இருக்கு. ஆக்சுவலா ஞானிகள் இருக்காங்கல்ல, அவங்களால வந்து இறந்து போனவங்கள ரொம்ப சுலபமா எழுப்பிட முடியும். ஆனா என்ன பிரயோஜனம்? அப்படி செய்யறதுனால உலகத்துல இன்னும் தொல்லைகள் தான் அதிகமாகும். அது மட்டும் இல்லாம அந்த ஆன்மா இருக்கு பாத்தீங்களா, அதனால மேல்நிலைக்கு போக முடியாது. ஸோ மீண்டும் மீண்டும் துன்பம் அப்படிங்கிறது தான் வந்து அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால இந்த செத்தாரை எழுப்புதல் அப்படிங்கிறது அதிசயமும் கிடையாது, அது அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சுத்த சன்மார்க்கத்துல ராமலிங்க பெருமான் சொன்ன அந்த செத்தாரை எழுப்புதல் அப்படிங்கிறது அந்த ஜட நிலையில இருக்கக்கூடிய ஆன்ம விழிப்பு பெறுதல், இதை பத்தி தான் அவர் சொல்றாரே தவிர இறந்து போனவங்களை எழுப்புறதை பத்தி அவர் சொல்லவே கிடையாது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மா இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஆக்சுவலா உறங்கி கொண்டு இருக்கின்றது. அதை எழுப்பணும். இந்த திருப்பாவை திருவெம்பாவை எல்லாம் பாடுறோம் இல்லையா, எதுக்காக பாடுறோம் அப்படின்னா அந்த ஆன்மாவை எழுப்புறதுக்கு தான் பாடுறோம். ஆனா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், கோயில்ல இருக்கக்கூடிய கடவுளுக்காக பாடுறோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மை அது கிடையாது. நமக்கு அகத்தே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை விழிப்படைய செய்வதற்காக நம்ம பாடக்கூடிய பாடல்கள் எல்லாமே. இந்த ஒரு பாடலையுமே நீங்க எல்லாருமே கேட்டிருப்பீங்க. கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே நீர், கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகேலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலரே, விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்கம் மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே எண்டகு சிற்றம்பலத்தே எந்த அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே. நான் கொஞ்சம் வேகமாக படிச்சுட்டேன், நீங்கள் பொறுமையாக படிச்சு பாருங்க, உங்களுக்கு அர்த்தம் தெளிவாகவே புரியும். இங்கே அந்த கடைசி வரிக்கு முந்தின வரி மட்டும் பாருங்க, சிற்றம்பலத்தே எந்த அருள் அடைமின். இங்கேயுமே சிற்றம்பலத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. அப்போது அந்த சிற்றம்பலத்தில் இருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அளவற்ற அருட்செயலால் மட்டுமே இரவாத வரத்தை நாம் பெற முடியும். இன்னொரு பாடலையும் பாருங்க. செத்தாரையெல்லாம் திரும்ப எழுப்புதல் இங்கு எத்தால் முடியுமெனில் எம்மவரே சித்தாம் அருட்பெரும் ஜோதி அதனால் முடியும், தெருட்பெரும் சத்தியம் ஈதே. ஸோ அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருள் அடையறதுக்கு சுத்த சன்மார்க்கத்தில் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சாதனைகள் இரண்டு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பரோபகாரம், இன்னொன்று சத்விச்சாரம். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சத்விச்சாரத்தின் மூலமாக அந்த ஆன்ம ஜோதியை கண்டு உணர்ந்து அதுவாகி அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், எல்லா உயிர்களுக்கும் நம்மால் இயன்றவரை பரோபகார செயல்களை செய்து அருள் உணர்வோடு நாம் வாழ வேண்டும். இப்படி வாழ்ந்து வந்தால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருளை நாம் பெற முடியும். ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் வேற ஒரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.